நோன்பு திறக்கும் போது எல்லாரும் இந்த துவாவை தினமும் கேளுங்க. நீங்க தனியாவோ குடும்பத்தோடோ இந்த துவாவை கேளுங்க. இந்த துவாவை கேட்கும் உங்களுக்கும் இதை எத்தி வச்ச எனக்கும் அல்லாஹ் நல்லருள் புரியட்டும். கல்புல உங்க இறைவனை நினைச்சு கண்ணீரை சிந்தி கைகளை ஏந்தி இந்த துவாவை கேளுங்க. அல்லாஹ் அக்பர், அல்லாஹ் அக்பர், அல்லாஹ் அக்பர், வலில்லா இல்ஹம்து. அல்லாஹும சல்லி அலா சையதினா வ நபியினா வ ஹபீபினா வ ஷஃபீனா மௌலானா முஹம்மதின் வ அலா ஆலிஹி வ சஹாபிஹி வபாரிக் வசல்லிம் அலைஹி. யா அல்லாஹ், நாங்கள் என்ன புண்ணியம் செய்தோம், நீ எங்களை முஸ்லிமாக பிறக்கச் செய்தாய். யா அல்லாஹ், நாங்கள் என்ன நன்மை செய்தோம், நீ எங்களை ஊனமில்லாமல் பிறக்க செய்தாய். யா அல்லாஹ், நாங்கள் பாவிகளாக இருந்தும் நீ எங்களுக்கு உணவளிக்கிறாய். யா அல்லாஹ், நாங்கள் தவறுகள் செய்பவர்களாக இருந்தும் நீ எங்கள் மீது இரக்கம் காட்டுகிறாய். இன்னும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் உம்மத்தினராக வாழச் செய்திருக்கிறாய். எங்களுக்கு மறுமையில் நீ சொர்க்கத்தை தயார் செய்து வைத்திருக்கிறாய். இன்னும் சொர்க்கத்தில் உன்னை எங்கள் கண்களால் பார்க்கக்கூடிய பாக்கியத்தை வைத்திருக்கிறாய். இதற்கெல்லாம் நாங்கள் எங்கள் வாழ்நாள் முழுவதும் சஜிதாவிலேயே மண்டியிட்டு இருந்தாலும் உனக்கு நன்றி செலுத்த முடியாது ரஹ்மானே. யா அல்லாஹ், உன்னை அறியாமல் வாழும் எங்களது சகோதர சகோதரிகளுக்கு நீ நேர்வழியை காட்டுவாயாக. நபி மூசாவை காக்க கடலை பிளந்தவனே, தொட்டிலில் குழந்தையாக இருந்த ஈசா நபியை பேச வைத்தவனே, மீனின் வயிற்றில் இருந்த யூனுஸ் நபியை உன் சக்தியால் காப்பாற்றியவனே, கடும் சோதனைக்கு ஆளான ஐயூப் நபியை உன் கருணையினால் குணப்படுத்தியவனே, என் இறைவா, மகத்தான உன்னுடைய பெயரால் கேட்கிறேன். எங்களுடைய துக்கம், கவலை, நெருக்கடி, வியாதி இவை அனைத்தையும் எங்களை விட்டு நீ காப்பாற்றுவாயாக. எங்களுக்கு நேர்வழி காட்டி நாங்கள் கவலையடைந்தால் எங்களை மகிழ்ச்சி அடைய செய்வாயாக. எங்களின் தேவைகளுக்கு உன்னை அல்லாமல் வேறு யாரிடமும் உதவி தேடும் நிலையில் எங்களை விட்டு விடாதே. நீ எங்களால் தாங்க முடியாத சோதனையை எங்களுக்கு கொடுக்க மாட்டாய் என நாங்கள் நம்புகிறோம். எங்கள் இறைவா, எங்களுடைய வாழ்க்கையில் ஏற்படுகின்ற நற்பாக்கியங்களையும் துர்பாக்கியங்களையும் உன் கரத்தில் வைத்திருப்பவனே, இவ்வுலகமே ஒன்று சேர்ந்து எங்களுக்கு நன்மை செய்ய நாடினாலும் எங்களுக்கென்று நீ எழுதியதை தவிர வேறு எந்த நன்மையும் எங்களுக்கு கிடைக்காது. இந்த உலகமே சேர்ந்து எங்களுக்கு ஒரு தீங்கிழைக்க நாடினாலும் நீ எங்களுக்கு விதித்து வைத்தது மட்டுமே எங்களை வந்தடையும். யா அல்லாஹ், உன்னை ஈமான் கொண்டு உன் மார்க்கத்தை பின்பற்றுகிறார்கள் என்பதற்காக உலகின் பல பகுதிகளில் நிராகரிப்பையும் கொடுமைகளையும் சந்தித்துக் கொண்டிருக்கும் உன் அடியார்களுக்கு நீ நீதி வழங்கு. யா அல்லாஹ், அவர்களின் அவல நிலையின் மீது இரக்கம் காட்டாத அநீதியான ஆட்சியாளர்களுக்கு நீ இதாயத்தை கொடு. யா அல்லாஹ், எங்கள் உள்ளத்தில் நிறைய தேவைகள் இருக்கின்றன. உன்னிடத்தில் அல்லாமல் வேறு யாரிடமும் அதை சொல்ல முடியாது என் ரப்பே. எங்களுடைய ரகசியங்களையும் எங்கள் ஆழ் மனதில் புதைந்து உள்ளவைகளையும் நீ மட்டுமே அறிகிறாய். குன் ஆகுக என்ற சொல்லின் மூலம் அகிலத்தை படைத்தவனே, எங்களுடைய விருப்பங்களை நோக்கி குன் ஆகுக என்று சொல்லிவிடு என் ரப்பே. யா அல்லாஹ், நீ எங்களுடன் இருப்பதால் எங்களுக்கு யாரிடமும் எந்த தேவையும் இல்லை என் ரப்பே. நாங்கள் தவறான வழியில் செல்லும் போது நீ எங்களை நேர்வழியில் திருப்பி விடுவாயாக. எங்கள் அனைத்து பாவங்களையும் தவறுகளையும் மன்னித்து வாழுகின்ற காலமெல்லாம் ஈமானுடன் வாழ்ந்து ஈமானுடனேயே மரணிக்கும் பாக்கியத்தை எங்களுக்கு தந்தருள்வாயாக.
யா அல்லாஹ், எங்களை ஷஹீத் அந்தஸ்து பெற்றவர்களாக மரணிக்கச் செய்வாயாக. கபருடைய வேதனையிலிருந்தும் நரக நெருப்பிலிருந்தும் எங்களை பாதுகாப்பாயாக. இம்மையிலும் மறுமையிலும் எங்களுக்கு வெற்றியை தருவாயாக. யா அல்லாஹ், சிறிய பெரிய மற்றும் அனைத்து நோய்களை விட்டும் எங்களை பாதுகாப்பாயாக. யா அல்லாஹ், முதுமையிலும் தள்ளாத வயதிலும் எங்களை நீ பாதுகாப்பாயாக. இறை அச்சத்தையும் பேணுதலையும் எங்களுக்கு தந்தருள்வாயாக. யா அல்லாஹ், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் விரும்பிய வழியில் சுன்னத்தான முறையில் எங்களை வாழச் செய்வாயாக. மறுமை நாளில் முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் பரிந்துரையை பெறும் பெரும் பாக்கியவான்களாக எங்களை நீ ஆக்கி அருள்வாயாக. யா அல்லாஹ், மறுமை நாளில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் லிவா உல் ஹம்த் என்னும் கொடியின் கீழ் நிற்கும் பாக்கியத்தையும் ஹவுலுல் ஹவுதர் நீர் தடாகத்தில் நீர் பருகும் பாக்கியத்தையும் எங்களுக்கு தருவாயாக. யா அல்லாஹ், மரண வேதனை விட்டும் மண்ணறையின் வேதனை விட்டும் எங்களை நீ காப்பாற்றுவாயாக. உன்னுடைய பிரியத்தை எங்களுடைய உள்ளங்களில் நிலைத்திருக்கச் செய்வாயாக. முன்கர் நக்கீருடைய கேள்வி கணக்குகளை எங்களுக்கு லேசாக்கி வைப்பாயாக. யா அல்லாஹ், கியாமத் நாளில் உன்னை நேரில் தரிசிக்கக்கூடிய பாக்கியத்தை எங்களுக்கு தருவாயாக. யா அல்லாஹ், கியாமத் நாளின் இழிவுகளை விட்டும் வெப்பத்தை விட்டும் நரக நெருப்பை விட்டும் எங்களையும் எங்கள் குடும்பத்தாரையும் மூமினான ஆண்கள் பெண்கள் அனைவரையும் காப்பாற்றுவாயாக. யா அல்லாஹ், கியாமத் நாளில் எங்கள் அமல்களின் பட்டோலைகளை வலது கரத்தில் பெறும் பாக்கியத்தை எங்களுக்கு தந்தருள்வாயாக. உன் அர்ஷின் நிழலில் எங்களுக்கு இடமளிப்பாயாக. யா அல்லாஹ், சிராத்துல் முஸ்தகீம் என்ற பாலத்தையும் கந்தரா என்ற பாலத்தையும் மின்னல் வேகத்தில் கடக்கச் செய்திடுவாயாக. யா அல்லாஹ், உன்னுடைய அருளை கொண்டு எங்களுடைய அனைத்து பாவங்களையும் மன்னித்து சொர்க்கத்தில் நுழையச் செய்வாயாக. யா அல்லாஹ், எங்களுடைய தாய் தந்தையர்களின் பாவங்களை மன்னித்தருள்வாயாக. சிறு குழந்தையாக இருக்கும்போது எங்களின் மீது அவர்கள் இரக்கம் காட்டியது போல் நீ அவர்கள் மீது இரக்கம் காட்டு ரஹமானே. உயிருடன் இருக்கின்ற எங்களுடைய பெற்றோர்களை எங்கள் மீது திருப்தி கொள்ள செய்வாயாக. இறந்துவிட்ட எங்களுடைய பெற்றோர்களின் கபர்களை விசாலமானதாக ஒளி நிறைந்ததாக ஆக்குவாயாக. யா அல்லாஹ், பெற்றோர்களுக்கு ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் என்னும் உயர்ந்த சொர்க்கத்தை கொடுத்து அவர்களின் தர்ஜாக்களை உயர்த்துவாயாக. யா அல்லாஹ், எங்களது கணவன் மனைவி குழந்தைகள் சகோதர சகோதரிகள் உற்றார் உறவினர்கள் மற்றும் உலக மூமின்கள் அனைவர்களின் பாவங்களை மன்னிப்பாயாக. யா அல்லாஹ், நாங்கள் தெரிந்தோ தெரியாமலோ அறிந்தோ அறியாமலோ வேண்டுமென்றோ திட்டமிட்டோ மறைமுகமாகவோ வெளிப்படையாகவோ ரகசியமாகவோ பகிரங்கமாகவோ சிறியதாகவோ பெரியதாகவோ செய்த அனைத்து பாவங்களையும் உனது தனிப்பெரும் கருணையினால் மன்னித்து எங்களுடைய பாவங்களை விட்டும் எங்களின் நப்சை பாதுகாப்பாயாக. மறுமை நாளில் எங்களை நல்லடியார்கள் கூட்டத்தில் ஒன்று சேர்ப்பாயாக. யா அல்லாஹ், உள்ளங்களை புரட்டக்கூடியவனே, எங்கள் உள்ளங்களை உன் மீது நிலை பெறச் செய்வாயாக. இமை பொழுதும் விட்டு பிரிந்து நீ எங்களை தனிமைப்படுத்தி விடாதே. நாங்கள் கேட்பதற்கு முன்பாகவே எங்களது தேவைகளை நீ அறிந்து எங்களுக்கு நிறைவேற்றுவாயாக. யாரெல்லாம் எங்களிடம் துவா செய்ய சொன்னார்களோ அவர்களின் ஹலாலான துவாக்களை நீ கபூல் செய்வாயாக.
யா அல்லாஹ், எங்களது சொல்லாலோ செயலாலோ பிறர் மனதை நாங்கள் புண்படுத்தி இருந்தால் அதற்கு பகரமாக அவை அனைத்தையும் அவர்களுக்கு நன்மையாக ஆக்கிவிடு என் ரஹ்மானே. யா அல்லாஹ், எங்களது உறவுகளை கொண்டோ செல்வத்தை கொண்டோ எங்களை சோதித்து விடாதே. கியாமத் நாள் வரை வரவிருக்கின்ற எங்களுடைய சந்ததியினரை மூமின்களாகவே வாழ்ந்து மூமின்களாகவே மரணிக்கும் பாக்கியம் பெற்றவர்களாக ஆக்கி அருள் புரிவாயாக. யா அல்லாஹ், உலக மூமின்கள் அனைவரையும் முடிவு நாள் வரை பாதுகாப்பாயாக. உனது மகத்துவம் தெரியாத மாற்று மத சகோதர சகோதரிகளுக்கு நேரான ஹிதாயத்தை வழங்குவாயாக. எங்களுக்கும் எங்களுடன் இருப்பவர்களுக்கும் பரக்கத் செய்வாயாக. நாங்கள் செல்லுமிடம் எங்கும் எங்களுக்கு வெற்றியை தந்து எங்களது எதிரிகளை தோற்கடிப்பாயாக. யா அல்லாஹ், எங்களை அனைத்து விதமான கஷ்டங்களிலிருந்தும் வேதனைகளிலிருந்தும் விபத்துகளிலிருந்தும் விஷ ஜந்துக்களிடமிருந்தும் அபாயங்களிலிருந்தும் இயற்கை சீரழிவுகளிலிருந்தும் ஜின் மற்றும் ஷைத்தானின் கெட்ட ஊசலாட்டங்களிலிருந்தும் வறுமையிலிருந்தும் கடனிலிருந்தும் வட்டியிலிருந்தும் பசியிலிருந்தும் பிணியிலிருந்தும் பலாய் முசீபத்துகளிலிருந்தும் எதிர்பாராத மரணத்திலிருந்தும் கண் திருஷ்டியிலிருந்தும் எங்களை பாதுகாப்பாயாக. யா அல்லாஹ், எங்களின் ரிசக்கை விஸ்தீனப்படுத்துவாயாக. எங்களின் உணவு, உடை, இருப்பிடங்களை ஹலாலானதாக ஆக்கி வைப்பாயாக. எங்களை உனக்கு நெருக்கமானவர்களாக பிரியமானவர்களாக மாற்றுவாயாக. மார்க்கத்திற்காக உயிரை இழக்கும் அளவுக்கு துணிவையும் மரண தருவாயில் கலிமாவை மொழியும் நல்ல பாக்கியத்தையும் எங்களுக்கு தந்தருள்வாயாக. உலக மூமின்கள் அனைவரையும் தஜ்ஜாலின் குழப்பத்திலிருந்து பாதுகாப்பாயாக. யா அல்லாஹ், முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய நெருக்கத்தை நீ எங்களுக்கு மறுமையில் ஏற்படுத்துவாயாக. யா அல்லாஹ், கொள்ளை நோய், பைத்தியம், தொழுநோய் பாதிப்பு ஏற்படுத்தும் அனைத்து கொடிய நோய்களிலிருந்தும் எங்களை பாதுகாப்பாயாக. யா அல்லாஹ், எங்களுக்கு ஆஃபியத்தை வழங்குவாயாக. முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னுடைய வாழ்நாளில் என்னென்ன துவாக்களை எல்லாம் உன்னிடம் கேட்டார்களோ அவைகள் அனைத்தையும் எங்களுக்கும் நீ கபூல் செய்வாயாக. யா அல்லாஹ், எங்களை சக்ராத் வேதனையிலிருந்தும் கபரின் அதாபிலிருந்தும் நரக நெருப்பிலிருந்தும் பாதுகாத்து கேள்வி கணக்குகளை லேசாக்கி மறுமையில் ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் என்னும் மேன்மையான சொர்க்கத்தில் எங்களை நுழையச் செய்வாயாக. யா அல்லாஹ், எங்களின் ஏந்திய கரங்களை வெறும் கரங்களாக விட்டுவிடாதே ரஹ்மானே. எங்களது ஹலாலான துவாக்கள் அனைத்தையும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பொருட்டால் நீ கபூல் செய்வாயாக. வசல்லல்லாஹு தாலா வசல்லம் அலா ஹைரி ஹல்கிஹி சையதினா முஹம்மதின் வாலா வஆலிஹி வசஹாபிஹி அஜ்மஈன் பிரஹ்மதிக யா ரஹ்மர் ராஹிமீன். வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.